வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் veg white kuruma செய்வதற்கு தேங்காய் இந்த அளவு எடுத்துக்கொண்டு நாம் தேங்காயுடன் பொரிகடலை, முந்திரி பருப்பு சேர்க்க வேண்டும். இதனுடன் ஒரு ஸ்பூன் கசகசா சேர்க்க வேண்டும். நாம் பச்சை மிளகாய் 2 சேர்க்க வேண்டும். நாம் பட்டை ஒரு துண்டு சேர்க்க வேண்டும். நாம் பட்டை சேர்த்த பின் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்க்க வேண்டும். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்க்க வேண்டும். நாம் இவை அனைத்தையும் சிறிது தண்ணீர் ஊற்றி நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் இப்படி நன்றாக ஃபைன் பேஸ்டாக அரைத்து எடுத்துக்கொள்ளலாம். நாம் white kuruma செய்வதற்கு காய்கறிகளை நறுக்கி எடுத்துக்கொள்ளலாம். நாம் பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, பட்டர் பீன்ஸ், காலிஃப்ளவர், நாம் பட்டாணி கிடைத்தாலும் சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது இதை நாம் குக்கரில் தாளித்து விடலாம். எண்ணெய் காயவும் நாம் பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பட்டை, சோம்பு சேர்த்து நன்றாக பொரியவும் நாம் வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்த்து நாம் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நன்றாக கிளறி விட வேண்டும். நாம் பச்சை வாடை போகும் வரை வதக்கி கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெங்காயம் அனைத்தும் வதங்கவும் நாம் காய்கறிகளை சேர்த்து விடலாம். நாம் காய்கறிகளை சேர்த்த பின் காய்கறி வெங்காயத்துடன் நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து விடலாம். நாம் இது white kuruma என்பதால் தக்காளி பழத்திற்கு பதில் நாம் தயிர் சேர்த்து விடலாம். இந்த அளவு தயிர் சேர்த்தால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இப்பொழுது அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். நாம் மிக்சி ஜாரை கழுவி ஒரு டம்ளர் தண்ணீர் இதில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீரே போதுமானது. நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து 2 விசில் வைத்து விடலாம். 2 விசில் வந்தாலே நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகவும் குக்கரை திறந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குருமா அருமையாக ரெடியாகிவிட்டது. இப்பொழுது மல்லி இலை தூவி வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். கமகம வாசனையுடன் வெள்ளை குருமா அருமையாக ரெடியாகிவிட்டது. ஃப்ரெண்ட்ஸ், இதை பூரி சப்பாத்தியுடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். குழந்தைகள் இதை மிக விரும்பி சாப்பிடுவார்கள். Thank you friends.